ஒரு முறை ஜனவரி மாதம் 25ஆம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் பெற்றோம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் குடியரசு தின தேதியை மேடையில் மறந்தது தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக வாய் உளறலாம், ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு எப்பொழுதுமே உளறலாக இருப்பது தற்பொழுது இணையதளத்தில் வைரலாக பரவுவதை குறிப்பிட்டு இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். குடியரசு தின தேதியை மறந்துவிட்டு தற்பொழுது சுதந்திர தின தேதியை இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் நிச்சயமாக வெற்றியடைவோம் என்று திமுகவினர்கள் கூறிக்கொண்டாலும் இந்தியா கூட்டணி நிச்சயமாக 5 கட்சிகள் விலகியிருப்பது திமுகவில்தான் என்று பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இன்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் யாதவ் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாளை பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார். இதனால் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுவதாகவும் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி புதிய பாஜகவுடன் இணைந்து நாங்கள் மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமராக நரேந்திர மோடியை தான் தேர்வு செய்வோம் என்று கூறியதற்கு மிக முக்கியமான காரணம் வட மாநில மக்களுக்கு சனாதனத்தை பற்றி பேசி வெறுப்புகளை உண்டாக்கினது திமுகவின் இளைஞரணி செயலாளராகவும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் என்று நிதிஷ்குமார் யாதவ் பேசியது மிகப்பெரிய ஒரு வைரலாக பரவி வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக இந்த 5 ஆண்டுகளில் செய்த சாதனைகள் என்று கூறுவதா அல்லது செய்கின்ற அனைத்து மோசமான காரியங்களுக்கும் கொலை கொள்ளை சம்பவங்களுக்கும் நேற்று முன்தினம் நியூஸ் 7 செய்தியாளர் நேசபிரபு அவர்கள் 62 இடத்தில் வெட்டி கொலை செய்யப்படுவதற்கு தூண்டுதலாக இருந்தது திமுக தான் என்றும், காரணம் காவல்துறையினரிடம் கடைசி நேரத்தில் உதவியை கேட்டபோது கூட காவல்துறை கைவிட்டது, காரணம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கைக்கூலியாகத்தான் கூலிப்படைகள் செயல்படுவதாகவும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். ஜனாதிபதி முர்மு அவர்கள் தற்பொழுது குடியரசு தின தேதியை ஸ்டாலின் அவர்கள் மறந்தது முதல்வராக இருப்பதற்கு வெட்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி முர்மு அவர்கள் கூறியதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.